வந்தே மாதரம். மோடியின் இந்தியா இத்தாலிக்காரி சோனியாவின் அடிமையாகிவிட்டது. மோடியின் இந்தியா இத்தாலிக்காரி சோனியாவின் அடிமையாகிவிட்டது. எதற்கு சொல்கிறேன்னா, ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். நான் பல முறை பல ஆயிரம் தடவை சொல்லிட்டேன். 1991 மே மாதம் 21ஆம் தேதி ராஜீவ் கொல்லப்பட்டார். அதற்கு பிறகு 2 மாதம் கழித்து ஜூலை மாதம் ஒருவன் ராஜேந்திர ஜெயின் என்ற இந்தி பத்திரிகையாளன் சந்திராசாமி தான் இந்த கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பித்தான். சந்திராசாமி தான் இந்த கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லி கதற கதறன்னு கதறினான். சோனியா என்ன பண்ணியிருக்கணும்? சந்திராசாமியை ஏன் பிடிங்க, யோ கார்த்திகேயன் சந்திராசாமியை விசாரி அப்படின்னு சொல்லியிருக்கணும். அந்த அம்மா சொல்லலை. ஏன்னா சோனியா தான் கார்த்திகேயன் தான் வேணும்னு சொல்லி வாங்கினாங்க. ராஜீவ்காந்தி கொலை வழக்கை விசாரிக்க எனக்கு கார்த்திகேயன் தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த சந்திராசாமி சந்திராசாமி சந்திராசாமின்னு சொன்ன இவன் வந்து 1997இல் ஜெயின் கமிஷனில் சாட்சி சொல்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி மர்மமான முறையில் இறந்துடுறான். காவல்துறையை வந்து விபத்தினால் இறந்து விட்டார் அப்படின்னுச்சு. போஸ்ட்மார்ட்டம் பண்ண டாக்டர் என்ன சொன்னார்? அவர் கழுத்து நெரிச்சு கொண்டு இருக்காங்கன்னாரு. அதையும் யாரும் கேட்கல, எந்த பிரதமரும் கேட்கல, யாரும் கேட்கல, சோனியாவும் கேட்கல. ராஜேந்திர சந்திராசாமியை சோனியாவும் பிடிக்கல. அதுக்கு பிறகு 2004இல் சந்திராசாமி தான் 2004 நம்ம டிசம்பர் மாதம் ஃபெர்ரா கோர்ட்டில் போய் சிபிஐ சொல்லுது, ராஜீவை கொல்வதற்கு விடுதலை புலிகளுக்கு சந்திராசாமி தான் நிதி உதவி செய்தார் என்பதற்கு எங்களிடம் பொட்டி நிறைய ஆவணம் இருக்குது, பொட்டி நிறைய ஆவணம் இருக்குன்னு சொன்னோன்னா அந்த நீதிபதி பொட்டி நிறைய ஆவணத்தை பார்க்குறாரு. ஆமாம் ஆமாம் அவர் தான் காரணம்னு சொல்லி சந்திராசாமி வெளிநாடு போகக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அப்புறமா திருப்பி 2007இல் சந்திராசாமி டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போகிறான். உடனே சிபிஐ எங்கள் பொட்டியை தூக்கிட்டு ஓடுது. டெல்லி ஹைகோர்ட் நீதிபதிகள் வந்து பிஞ்சு செருப்பு பிஞ்சு போவோம், எங்கடா எதுக்குடா வந்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த ஆள் மேலே நடவடிக்கை இருந்தால், அந்த ஆள் மேலே எவிடன்ஸ் இருந்தால் நடவடிக்கை எடுங்க, அவரை அரெஸ்ட் பண்ணுங்கள், எவ்வளோ வருஷமாக அந்த கேஸை விசாரிச்சுட்டு இருப்பீங்கன்னு காட்டத்தமாக சொல்லி விரட்டி விட்டுறாங்க. அதுக்கு பிறகு 2008இல் நம்ம சந்திராசாமி கோர்ட்டில் டெல்லி ஹைகோர்ட்டில் போடுறாரு. அப்போ வந்து இவர் சஞ்சய் கிஷன் கவுல்கிற ஜட்ஜி இருக்கிறாரு. அவர் ஒன்று நீங்கள் வெளிநாடு போகலான்னு அமுச்சு விட்டுட்டாரு. அப்புறம் பிரபாகரன் 2009இல் இறந்து போயிடுறாரு. இறந்து போன உடனே கேஜி பாலகிருஷ்ணங்கிற ஜட்ஜி கேட்குறாரு, அந்த ராஜீவ்காந்தி கேஸ் அவ்வளோதானா மூடிடுவீங்களான்னு. இல்லை இல்லை, சந்திராசாமி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எப்போத்துலேருந்து விசாரிக்கிறாங்க? 91 ஜூலையிலேருந்து சந்திராசாமி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோனியா பயங்கரமான கள்ள மௌனம், எல்லா கட்சிக்காரனும் கள்ள மௌனம், அதை விட மிக கேவலமான கள்ள மௌனம் இப்போ நம்ம மோடி கள்ள மௌனம் பண்ணுறது. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ கடைசியில் போன டிசம்பர் மாதம் அவர் நம்ம சுப்பிரமணிய சாமி அவரும் இந்த வழக்கில் சந்தேக பயிர் இருந்தார். ஜெயின் கமிஷனில் சுப்பிரமணிய சாமி விசாரிக்கணும், சந்திராசாமி விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது விசாரிச்சாங்களான்னு தெரியாது நமக்கு. ஆனால் இப்போ சொல்லிட்டார் சுப்பிரமணிய சாமி. இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் ஒரு லேடி பிரைம் மினிஸ்டரையும் நம்ம நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் படத்தையும் ஒன்றா போட்டு, we are having already one Italian lady who trespassed her husband, who trespassed her husband அப்படின்னு போட்டு, we don't want one more Italian lady அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. இதுலேருந்து என்ன கிளியராக தெரியுது? சோனியா தான் ராஜீவை போட்டு தள்ளினதுன்னு. அந்த சோனியா கிட்டே வாடகை பாக்கி வாங்க முடியல. சோனியா கட்சிக்காரன் ஒருத்தன், ஒரு செக்ரட்டரி ஒருத்தன், அவனும் வீட்டுக்கு வாடகை கட்ட முடியாது போங்கடா அப்படிங்கிறான். சோனியாவும் போங்கடா வாடகை கட்ட முடியாது அப்படிங்கிறான். இருந்து என்ன தெரியுது? சோனியா கிட்ட இந்தியா அடிமைப்பட்டு கிடக்குது.
இந்தியான்னு ஒரு கூட்டணியாக அந்த அம்மா ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிடுவாங்களாம். அப்படியெல்லாம் ஜாலியாக அவர் தான் பெரிய அவர் பையன் தான் நாட்டை காப்பாற்ற வந்திருக்காராம் அப்படிலாம் சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பேசவே மாட்டார். சோனியா சந்திராசாமிங்கிற வார்த்தையை மோடி சொல்லவே மாட்டார். காங்கிரஸ் காங்கிரஸ்னு பழைய காங்கிரஸ் தான் திட்டிட்டு போகிற தவிர சோனியா பார்த்து ஏமா சந்திராசாமின்னு கேட்க மாட்டார். இதுலேருந்து என்ன தெரியுது? மோடியின் இந்தியா சோனியாவின் அடிமை. அதை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பச்சை மிளகாய். உங்கள் வேட்பாளர் ஜே மோகன்ராஜ். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வாக்காளர் பெருமக்களை நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பச்சை மிளகாய், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய். தேசத்தை மீட்டெடுப்போம். சோனியாவின் பிடியிலிருந்து தேசத்தை மீட்டெடுப்போம். உங்கள் சின்னம் பச்சை மிளகாய். உங்கள் வேட்பாளர் ஜே மோகன்ராஜ். தென்சென்னையில் எம்ஜி ராமு என்றவர் போட்டியிடுகிறார். அவர் டார்ச் லைட் சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக அவருக்கும் டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.